ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, போதனை நாள் பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. ஆத்மாவிற்கு அந்நியம் அனாத்மா ஜடம். ஜடம் ஒன்றுண்டு என்று தனித்து கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிப்பது ஆத்மாவின் சகாய சககரணத்தோடு கூடவே நடக்க முடியும். எக்ஸிஸ்டன்ஸ் உண்டு என்றால் ஆத்மா அனாத்மா சேர்ந்திருக்கிறது என்று பொருள்படும். இரண்டும் சேருமிடம் மாற்றங்கள் உறுதி. மாற்றம் பிரதிகூலமும் அனுகூலமும் ஆம். ஆனால் உள்ளது ஆத்மாவே. ஜடம் அனாத்மா கற்பிதம் தோற்றம் மாத்திரம், விவகாரம் மாத்திரம். அதற்கு சத்தை உண்டு, அதற்கு சத்தை உண்டு. பரமாத்மாக சத்தை இல்லை. பரமாத்தம் ஆத்மாவே. இந்த பிணைப்பு ஆத்மா அனாத்மா சேர்ந்தது ஏன், எப்போது, எங்கு என்ற கேள்வி பொருந்தாது. விவகாரத்திலும் பிராதிபாசிகத்திலும் தான் இதற்கு இருப்பு. ஆகையால் அனாத்மா உள்ளதாக தோன்றுவது சித் ஜட கூட்டுறவுக்கே. இது மிக மிக சூக்கும புத்திக்கு சற்று எட்டலாம். புலன்கள் வாயிலாக புத்தி செயல்பட்டுத்தான் சயின்டிஃபிக் என்று ரீசன் காண்பது. புலனுக்கு அப்பால் உள்ள புத்தி தான் உள்நோக்கு. அதுவே சாட்சியாகி சாட்சியம் நசித்து கேவலாத்மா என அனுபூதிக்கும் காரணமாகிறது. ஆத்மாவே அறிவே அறிவோனும் அறிபடுபொருளுமாக பூதங்களின் கூட்டுறவினால் தோற்றமளிக்கிறது. இந்த பூதங்களும் கூட்டுறவும் ஏன், எப்படி, எங்கு வந்தன என்பதை விளக்க முயல்வதை சிருஷ்டியை பற்றி கூறும் வரலாறு. அது முற்றும் பொருந்த முடியாது. ஏகதேசமாக சொல்லப்படுகிறது. சொல்வதின் நோக்கம் லய சிந்தனத்தின் பொருட்டே, சிருஷ்டி உண்மையென்று சாதிக்க அல்ல. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.